எனக்கு இந்த பயான் இல்லைன்னு நினைக்கிறவங்க தான் அதிகமாக இருப்பாங்க. பண்றவன் நான் எனக்கு இல்லைன்னு நினைக்கிறது, கேட்கிறவங்க நீங்க உங்களுக்கு இல்லைன்னு நினைக்கிறது. அதனால தான் பயான் எடுபடுறது இல்லை. உதாரணமா என்ன தெரியுமா, தர்மம் செய்யுங்க அப்படின்னு ஒரு பயான் போகுதுன்னு வைங்களேன், இவர் என்ன நினைக்கிறேன்டா பக்கத்தில் உள்ளவரை பார்க்கறது, கேளுங்க உங்களுக்கு தான். ஏன் இவர் செஞ்சுக்கிறார், இவர் என்ன செஞ்சுக்கிறாரு, செஞ்சுக்கிறாரு. அப்ப பக்கத்தில் உள்ளவருக்கு நினைக்கிறது. மனசளவுல சொல்லாதவங்க கூட என்ன நினைக்கிறேன்டா, அல்ஹம்துலில்லாஹ் மௌல இன்றைக்கு சொன்ன அத்தனை சிறப்பு அம்சங்களும் நம்ம செஞ்சுக்கிறோம். அது பிறகு வெளியே வந்து ஜஸாக்கல்லாஹ் ஹைர் கட்டாயம் தொடர்ந்து பண்ணணும். மக்கள் நிறைய தர்மங்கள்ல குறைவாக்கிறோம் அப்படின்னு அவர் என்ன சொல்ல வராரு, நான் ஓகே, நான் வந்து ஓகேன்னு சொல்ல வரார். சொல்றாங்களா இல்லையா? இது தேவையா? இது இந்த விஷயம் தேவையே இல்லை. பயான்ல ஏதாவது குறை இருந்தா பேத்து சொல்ல வேண்டியதான். இப்படி ஒரு பிளேயர் என்ன செய்து உங்களோட பயான்ல என்னென்ன விஷயங்கள்ல குறை இருக்குதுன்னு அந்த ஆள் கொஞ்சம் திருந்தி வாழ்வாரு. பேத்து பாராட்டுறதெல்லாம் பாராட்டி விட்ட உடனே நமக்கு என்ன நடக்கும்? இயல்புல மற்றவங்களோட உஜுபை நம்ம வளர்ப்போம். வளர்க்கவே கூடாது. அதனாலதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பாராட்டினா முகத்துல மண்ணை போடுங்கன்னு சொன்னாங்க. ஏன் தெரியுமா? பொதுவாக நல்லா பாராட்டுறவர்களை யார்கிட்டையும் அவசரமா விமர்சிக்கிற தன்மைக்கும், நல்லா பாராட்டுகின்றவர்கள் எல்லோரிடத்திலும் அவசரமாக விமர்சிக்கின்ற தன்மை இருந்தே ஆகும். ஆனால் ரசூலுல்லாஹ் அதை விரும்பல. எப்ப எந்த இடத்துல ஒரு பாராட்டு தேவை அந்த இடத்துல மட்டும் சொன்னால் அது போதுமானது. தில்க ஆஜிலு புஷ்ரல் முஃமின் ரசூலுல்லாஹ். அது வந்து ஒரு முஃமினுக்கு கிடைக்கக்கூடிய நன்மாராயம். இதனால ஒரு பிரயோசனமும் இல்லை. அம் அதாவது அப்துல்லா இப்னு ரவாஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு தடவை மயங்கி விழுந்துட்டார். அவங்களுடைய சகோதரி அம்ரு பின் ரவாஹா, அதாவது நுமான் இப்னு பஷீருடைய மனைவி, இந்த நுமான் இப்னு பஷீர் தான் இந்த செய்தியை அறிவிக்கிறாரு. அப்ப அம்ரு பின் ரவாஹா ஈக்கிறாங்க, அப்துல்லா இப்னு ரவாஹா மயங்கி விழுந்துட்டார். மயங்கி விழுந்த உடனே பொதுவாக தங்கச்சி தாத்தா தான் என்ன செய்வாங்க, கொஞ்சம் மனைவிக்கு அடுத்தபடியாக ஒரு இடத்துல வந்து என்ன செய்வாங்க, மிகவும் தாய்க்கு அடுத்தபடியாக மிகவும் நெருக்கமாக இருக்கக்கூடியவங்களா யார் இருப்பாங்க, தங்கச்சியும் தாத்தா இருப்பாங்க. அந்த இடத்துல என்ன செய்யறாங்கன்னு சொன்னால், வா ஜபலா அப்படின்னு சத்தம் போடுறாங்க. வா ஜபலான்னு மலையே விழுந்துட்டியே. ஏன்னா அவர் தளபதி, அவர் ஒரு பட தளபதி, மலையே விழுந்துட்டியே வா ஜபலான்னு பல முறை சொல்றாங்க. ஏன்னா உணர்வுல சொல்றாங்க அவர் சகோதரி, மலையே விழுந்துட்டியே, மலையே நீ விழுந்துட்டியேன்னு சொல்லி படை தளபதியாக இருந்தவர் மயங்கி விழுந்த டைம்ல அப்துல்லா இப்னு ரவாஹா கொஞ்ச நேரத்தில் விழிச்செலும்புறார். விழிச்செலும்பிற உடனேயே தங்கச்சியை பார்த்து சொல்றாங்க, நீங்க வா ஜபலான்னு சொன்ன அந்த பாராட்டின ஒவ்வொரு நேரமும் இருக்குதே, அல்லாஹு தாலா ஒரு மலக்கை வைத்த என்னிடத்திலே கேட்டான், நீ உண்மையிலே மலைதானா, நீ உண்மையிலே மலைதானா, மலை என்ற பெயருக்கு நீ தகுதியானவனா என்ற வார்த்தை எனக்கு திருப்பி திருப்பி கேட்கப்பட்டது என்று அப்துல்லா இப்னு ரவாஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள். சஹீஹ் முஸ்லிம்ல வருது. மலையே என்று சொல்லப்படுற மத்தவும் பாராட்டின பாராட்டுக்கு தண்டனை அனுபவிச்சார் யாரு? அப்துல்லா இப்னு ரவாஹா. திருப்பி கேட்கப்படுது, உண்மையிலே மலையா? யாரும் மலை இல்லை, வணங்கிட்டா யாருமே மலை இல்லை. ஆனால் ஒரு மனிதர் இந்த சமுதாயத்தில் மலை அளவுக்கு சேவை செஞ்சிருக்கலாம், ஒரு சமுதாயத்தில் ஒரு இடத்தை அவர் அடைந்திருக்கலாம். அவருக்கு நம்ம என்ன நினைக்கணும்னா, இன்னும் இன்னும் அல்லாஹ் அவருக்கு என்ன செய்யணும், அந்த வாய்ப்பை கொடுக்கணும், அதை செய்வதற்கான அதாவது வழிகள் அல்லாஹ் திறந்து கொடுக்கணும். அதை செய்யாம அழிச்சுடுறது.
அதை செய்யாம போய் என்னது நீங்க செஞ்ச மாதிரி இந்த ஊர்ல எவன் செய்யறான்னு கேட்கிற, அதோட அந்த ஆளோட நன்மையெல்லாம் முடிச்சு. ஏன் அவரோட உள்ளத்துல என்ன வந்துடும்? ஒரு பெரிய ஒரு யோஜா வந்துடும். பாராட்டுறதுக்கு ஒத்தன் இருந்தா ஊரே பாராட்டுற மாதிரி நினைக்கும், விமர்சிக்கிறதுக்கு ஒத்தன் இருந்தா ஊரே விமர்சிக்கிற மாதிரி நினைக்கும். இதான் மனசு. அப்ப எனவே இந்த மாதிரி கேட்ட உடனே அவனுடைய உணர்வு என்ன செஞ்சிருது, அந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு வந்து. அப்ப வாஜபலான்னு ஒரு சகோதரி சத்தம் போட்டதுக்கு ஒரு மலக்க நியமிச்சு அல்லாஹ் கேட்கிறான், என்னது ஹல் அன்த ஹாக்கதா, நீ அப்படித்தானா, நீ அந்த நிலைமையில உள்ளவதானா, உண்மையில நீ மலை தானா? ஆனா படைத்தளபதி மூத்தா யுத்தத்துல கொல்லப்பட்டார் ஷஹீதாக. ஆனால் இந்த கேள்வி ஒரு நபித்தோழருக்கு கேட்கப்பட்டதுன்னு சொன்னால் அதுக்கு பின்னால் ஒரு செய்தி ஒரு அப்துல்லா இப்னு ரவாஹா மூத்தா யுத்தத்துல கொல்லப்படுவார். பிற்காலத்துல மூத்தா யுத்தத்துல கொல்லப்படுவார். அதாவது சகோதரி அம்ரு பின் ரவாஹா கண்ணீர் கூட சிந்தல, அழக்கூட இல்லை. அவங்க கொல்லப்பட்ட பிறகும் அழக்கூட இல்லை. ஏன்? அதுல ஒரு பாசம் இருந்துச்சு, தன் சகோதரனுக்கு என்ன ஒரு நிம்மதியான பயணம் என்ன செய்யணும் வரணும், இந்த மாதிரி எதுவும் என்ன செய்யக்கூடாது, நான் செஞ்சிடக்கூடாது என்கின்ற உணர்வுல அவர்கள் அழக்கூட இல்லை அப்படின்ற செய்தி நம்ம சஹீஹ் முஸ்லிம் என்ன செய்யறோம் பார்க்கிறோம். இந்த அதாவது மௌத்தாகின பின்னால் கூட அழக்கூட இல்லாத அளவில் இருக்க வேண்டும். ஆனால் இமாம் ஹசனுல் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்கிறார்கள், மனிதர்கள் வந்து மௌத்தாகின பிறகு முகஸ்துதியா தான் இருக்கிறாங்க. மௌத்தாக முந்திதெல்லாம் முகஸ்துதியா, அந்த ஆள் மௌத்தாகின பிறகு என்னது முகஸ்துதியா தான் இருக்கிறாங்க. அப்ப ஹசனுல் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி எப்படி அப்பா மௌத்துக்கு முன்னால என்ன முகஸ்துதி ஓகே, மௌத்துக்கு பிறகு நீங்க ஒவ்வொருவரும் என் மௌத்துக்கு இவ்வளோ க்ரௌடு வரும், இத்தனை பேர் என்னைய பார்க்க வருவாங்கன்னு நினைக்கிறீங்களா இல்லையான்னு கேட்டார். ஆமாண்ணா, அதுதான் வாழ்ற நேரத்திலே மௌத்துக்கு பிறகு உள்ள க்ரௌடு கற்பனை பண்ற அளவுக்கு மனுஷன் வந்து பலகீனமானவர். நான் மௌத்தாகினா எப்படி இருக்கும் க்ரௌட், நான் மௌத்தாகினா எப்படி இருக்கும் க்ரௌடு. இந்த சிந்தனையும் அஜாப், இந்த சிந்தனையும் என்ன அஜாப், அதாவது உள்ளத்தில் ஏற்படக்கூடிய ஒரு சுய திருப்தியுடைய விளைவு. அது மனிதனுக்கு என்ன செய்வதில்லை, அது விளங்குவது கிடையாது. இந்த மாதிரியான சிந்தனை விளங்குவது கிடையாது. அன்புள்ள சகோதரர்களே, இது நல்ல மனிதர்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு விஷயம், நல்ல மனிதர்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு விதமான உணர்வு. இது நமக்கே தெரியாது. இது கடைசியில எங்க போய் நிக்குமெண்டா, எனது குறை எனக்கு விளங்காது, எனது பாவங்கள் எனக்கு விளங்காது, நான் அடிச்ச பெருமைகள் விளங்காது, நான் பேசிய கெட்ட வார்த்தைகள் விளங்காது, நான் சொன்ன எதுவுமே விளங்காது. ஆனா எல்லாரும் எனக்கு அட்வைஸ் பண்ணிப்பாங்க, விளங்காது. நான் எல்லாரையும் குறையாகவே பார்க்கக்கூடிய ஒரு மனோநிலை நமக்கு என்ன செய்யும், ஏற்படும். அன்புள்ள சகோதரர்களே, இந்த உணர்வு ஒழு, நான் மற்றவர்களை விட கொஞ்சம் உயர்த்தியானவன் என்கின்ற ஒரு உணர்வு தான் இந்த இது ஒழு. அல்லாஹு தஆலா குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான், வத்தில்க தாருல் ஆகிரா நஜ்அலுஹா லில்லதீன லா யுரீதுன உலுவன் ஃபில் அர்லி வலா ஃபசாதா. இந்த உலகத்தில் எந்த ஃபசாதையும் எந்த உழு உயர்வையும் விரும்பாதவர்களுக்காக நாம் அந்த மறுமையை ஆக்கியிருக்கிறோம். இந்த உலகத்தில் எந்த ஒரு உயர்வையும் விரும்பாதவர்களுக்காக நாம் மறுமையை ஆக்கியிருக்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, உழுவுடைய பிராக்டிக்கல் வடிவங்களை பாருங்க. சரி, நமது அன்றாட இதுலையும் எப்பை நம்ம பிராக்டிக்கல் வடிவமாக என்னென்னதெல்லாம் செய்வோம். உழு என்ற ஒரு வந்திருந்ததுன்னா இந்த மாதிரியான ஒரு உயர்வு உணர்வு, ஒரு உஜுப் சுயதிருப்தி வந்தால் என்னென்ன பாவங்கள் வந்து சேரும் தெரியுமா? விட்டு கொடுப்பு வராது.
இது உள்ளவர்கிட்ட விட்டு கொடுப்பு வராது. மன்னிக்கிற தன்மை என்ன செய்யாது, வராது. அப்படியே மன்னிக்கிற இடமாக இருந்தாலும் அவருக்கு பெருமை சேர்க்கிற இடமாய்க்கும் அது. அப்படி இடத்துல மன்னிப்பார். கோபம் வேகமாக வரும். கோபம் என்ன செய்யும்? வேகமாக வரும் கோபம். மட்டம் தட்டுறது தாராளமா இருக்கும். மட்டம் தட்டுறது தாராளமாக என்ன செய்யும், இருக்கும். இவ்வளவோடு சேர்ந்து எல்லாம் இருக்கும், இபாதத்து தொழுகை எல்லாம் இருக்கும். ஒரு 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 கவிஞர் ஒரு வசனம் எழுதியிருந்தார். அநியாய எனக்கு அநியாயம் செய்தவர்களுக்கு எதிராக துவா கேட்பதற்காக பள்ளிக்கு போனேன். ஆனா அநியாயம் செஞ்சவங்களாம் முன்சப்புல உட்கார்ந்துட்டு இருந்தாங்கன்றார். எப்படி? என்ன அநியாயம் செய்தவர்களுக்கு எதிராக துவா கேட்க நான் பள்ளிக்கு போனேன், அங்க முன்சப்புல அநியாயம் செஞ்சவங்களாம் உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்கன்றார். அப்படின்னா என்ன? முன்சப்புல உட்கார்ந்து எல்லாம் செஞ்சுட்டு தான் என்ன மற்ற எல்லா பாவத்தையும் என்ன செய்யற செய்யறது. என்ன உணர்வு தெரியா? நம்ம செய்யற பாவங்களுக்கு முன்சப்புக்கு போனா தாண்டா மன்னிக்கப்படும் என்ற ஃபீலிங்ல போறாங்களா என்னன்னு விளங்கல. அதாவது முன்சப்புக்கு போறதெல்லாம் தவறு கிடையாது, முன்சப்பு தான் சிறந்த சப்பு. ஆனா அநியாயம் செஞ்சவங்களா முன்சப்புல தான் உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க என்னது சொல்லக்கூடிய அளவில் இன்றைக்கு இபாதத்துக்கும் மற்ற வாழ்க்கைக்கும் இடையில பெரிய டிஃபரெண்ட் ஆயிட்டு, நல்ல மனிதர்கள் எல்லாம் இபாதத்துக்கு வெளியே உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. அஹ்லாக்ல மோ அதாவது அஹ்லாக்ல மோசமான மனிதர்கள் எல்லாம், அஹ்லாக்ல நல்ல மனிதர்கள் இபாதத்துல மோசமானவங்க எல்லாம் வெளியே உட்கார்ந்து நிற்கிறாங்க. இபாதத்துல நல்லம், அஹ்லாக்க இல்ல முன்சப்புல உட்கார்ந்துட்டு இருக்கிறான். எல்லாரையும் சொல்லல, இது பண்ணிட்டா முன்சப்புல உட்கார்ந்தே மோசப்படி சொல்லல. விதிவிலக்காக அல்லாஹு தாலா ஏற்றுக்கொண்ட நிறைய மக்கள் என்ன செய்றாங்க, இருக்கிறாங்க. ஆனா தலைகீழான ஒரு நிலை என்ன செய்கிறது வந்திருப்பதை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். எனவே அன்புள்ள சகோதரர்களே, இந்த உஜுபுடைய தன்மையை எப்படி மாற்றுவது? இந்த மாதிரியான விளைவுகள் ஏற்படும். சாதாரண விஷயத்துல நம்ம விட்டு கொடுக்க மாட்டோம், சாதாரண பேச்சில் விட்டு கொடுக்க மாட்டோம். எப்படி இந்த உஜுபு வளர்ந்து போனா இந்த ஜாகலியா மக்கள் வந்து நாற்பது வருஷத்துக்கு ஒரு ஒட்டகத்துக்காக யுத்தம் செஞ்சாங்களோ அது மாதிரி சின்ன சின்ன விஷயங்களுக்கு யுத்தம். வீதியில நீங்க போற டைம்ல காணலாம், யாராவது வந்து ஹோன் அடிச்சிருவான், பின்னால போறோம் வேகமா ஹோன் அடிச்சிருவான். இவர் போற வண்டி கொஞ்சம் பெருசா இருந்துன்னு வைங்க, இவர் போற வண்டி கொஞ்சம் பெரிய லெவல்ல வண்டி, அங்க ஹோன் அடிச்ச ஒரு ஆட்டோ வண்டி வைங்க, அவ்வளவுதான். இதே லெவல்ல வண்டி ஹோன் அடிச்சா ரைட், நம்ம ரெண்டு பேரும் தானே பரவாயில்லன்ட்டு போயிடுறது. நிறைய நீங்க காணலாம். ஆனால் சாதாரண ஒரு மோட்டார் சைக்கிளில் போறவரோ அல்லது ஆட்டோல போறவரோ ஹோன் அடிச்சா விண்டோ திறந்துடுறது. விண்டோ திறந்து என்ன டீசெண்டா போக தெரியாதான்னு கேட்கறது. எப்படி டீசெண்டா போக தெரியாதான்னு கேட்கறது. இந்த அதாவது வார்த்தையுடைய பின்னணி இவர் கேட்டது சரி, அவர் செஞ்சது பிழை என்பது அல்ல. நீ இவ்வளவு கோபம் எடுக்க வேண்டிய ஒரு சப்ஜெக்ட் அல்ல அது. அதுதான் அங்க தெரிஞ்சு கொள்ள வேண்டியது. நீ இவ்வளவுக்கு டென்ஷன் ஆக வேண்டிய ஒரு சப்ஜெக்ட் அல்ல. உண்மையிலேயே நீ இதுக்கு டென்ஷன் ஆகுவது நியாயமான விஷயங்களுக்கு நீ டென்ஷன் ஆகிறையாக இருந்தால் நீ உண்மையிலே வீட்டில் நடக்கக்கூடிய பாவங்களுக்கு டென்ஷன் ஆயிருக்கிறியா?
அஞ்சு நேரம் தொழாததுக்கு இந்த டென்ஷன் நீ காட்டிக்கிறியா? குர்ஆன் ஓதாததுக்கு நடக்கக்கூடிய முன்கர்கள், சமுதாயத்தில் நடக்கக்கூடிய தவறுகளுக்கு இவ்வளவு காட்டிக்கிறியா? இல்லை அப்படின்னு உன்னோட ப்ரொசீஜருக்காக நீ காட்டுறா. இதை எதுக்காக காட்டுற? உனக்குள்ள ஒரு பிரச்சனைக்காக நீங்க இதை காட்டுகிறீர்கள் என்பதுதான் அர்த்தம். அப்ப நமது நிலையை நம்ம என்ன செய்கிறோம்? காட்டுகிறோம் என்பது. இந்த உணர்வு இருக்குதே, இது சாதாரண விஷயமாக இருக்கலாம். ஆனா உள்ளத்துல உள்ளத்துக்கு அல்லாஹ் அழிச்சு விட்டுருவான். உள்ளத்துல உள்ளதுக்கு அல்லாஹ் தாலா என்ன செய்வான்? அழித்து விடுவான் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும்.